Hello friends, welcome to Situation Foods and Vlogs. எல்லோரும் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிவிஆர் மாலில் போயிட்டு நம்ம சூப்பராக வந்து ஒரு மூவி பார்க்க போகிறோம். என்ன மூவி அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச மூவி தான். இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக வந்து கலக்கிட்டு இருக்க manjumelboys, அந்த படம் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம மாலுக்கு வந்து போயிட்டு அங்கே போய் நம்ம தேட்டர்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வந்து இப்போ பிவிஆர் மால் கிட்ட வந்துட்டோம். இதுதான் பிவிஆர் மால். நம்ம வந்து கடலூரில் வந்து இது உட்லண்ட்ஸ் ஹோட்டல் ஆப்போசிட்டில் இருக்குது. இந்த மாலில் தான் இப்போ நம்ம இந்த படத்தை பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ஸ்பெஷலாக பேசக்கூடிய படம். நல்லா இருக்குது. நிறைய வந்து கமெண்ட்ரிஸ்லாம் பார்த்த வரைக்குமே எல்லாம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த படத்தை இன்றைக்கே பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிவிட்டு டிக்கெட் வந்து போட்டோம். டிக்கெட் வந்து ஃப்ரீயாகவே கிடச்சிருச்சு. ஏன்னா லாஸ்ட் வீக்லாம் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு டிக்கெட் கிடச்சிருக்கு. ஷோ டைம் வந்து பார்த்திங்கன்னா செவன் டுவெண்ட்டி. அதனால தான் நம்ம கொஞ்சம் நிதானமாக செவன் ஓ கிளாக்லாம் கிளம்பி நம்ம வந்துட்டோம். மாலில் வந்து இன்றைக்கி வீக் டேஸுன்றதுனால கூட்டம்லாம் ஒன்றும் அதிகமாக கிடையாது. ஃப்ரீயாகவே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருந்தது பார்க்கறதுக்கே. இதுதான் மாலோட என்ட்ரன்ஸு. இங்கே வந்து நம்ம கார் பார்க்கிங் கார் வந்து பார்க்கிங்கில் கொண்டு விடணும்னா போகலாம். இப்போ நம்ம கார் பார்க்கிங்லாம் முடிச்சுட்டு வந்து உள்ளே நம்ம தேட்டருக்குள்ளே என்ட்ராகிறோம். இதுதான் பிவிஆர் மாலில் தேட்டரோட உள் அமைப்பு. பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுதான் தேட்டரோட ஸ்க்ரீனு. சூப்பராக இருக்குது. எவ்வளோ சேர்ஸ் பாருங்களேன் எல்லாமே. ஆனால் டிக்கெட் வந்து அந்தளவுக்கு இன்றைக்கி ஃபுல்லாகலை, ஃப்ரீயாக தான் இருந்துச்சு.
Wheelchair friendly and website while
இப்போ வந்து படம் வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. நாங்கள் சரி எங்களோட சீட் நம்பர் தேடி போயிட்டு உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம்.
जिंदगी के कई रंग और कई रंग की जिंदगी, दोनों के मजे लीजिए।
எங்களோட சீட் வந்து நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம்.
आइए आइए, सीधे चले आइए।
இப்போ நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு என்ட்ரி ஆனதே நாங்கள் தான் இன்றைக்கி.
सब अजनबी हैं यहाँ और कोई पराया नहीं। यहाँ पूरे हॉल के साथ जोर के ठहाके लगाते हैं।
இப்போ வந்து அட்வர்டைஸ்மெண்ட் வந்து போட்டுட்ருக்காங்க. இதுக்கப்புறம் தான் மூவி வந்து ஸ்டார்ட் ஆகும். மூவி ஸ்டார்ட் ஆகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த படம் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த படத்தை நம்ம ஏன் இன்றைக்கி பார்க்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப பார்க்கணுன்னு சொல்லிட்டு தூண்டிகிட்டு இருந்துச்சு மனசுக்குள்ளே. ஏன்னா அவ்வளோ கமெண்ட்ரிஸ் இந்த படத்தை பற்றி. இது வந்து கண்டிப்பாக பார்க்கக்கூடிய படம். நிஜமாக நடந்த கதை இல்லையா? டூ தௌசண்ட் எயிட்டில் பதினோரு பேர் கொண்ட ஒரு ஃப்ரெண்ட்ஸு டீமு ஒரு டூர் போகிறாங்க. அங்கே போய் என்னென்னலாம் நடந்துச்சு அவங்களுக்கு, அதில் ஒருத்தர் வந்து குணா கேவில் விழுந்துட்ட பிறகு அவங்க எப்படி காவந்து பண்ணுறாங்க. உண்மையிலே வந்து இதெல்லாம் ரொம்ப ரொம்ப வந்து பெரிய விஷயம். இது நிஜமான நினச்சி பார்க்குறப்ப நமக்கே வந்து மிரட்டுது, அந்தளவுக்கு பயம். ஏன்னா அவங்க அந்த இடத்துக்கு போய் இருந்து அந்த உள்ள கேவுக்குள்ளே இறங்கி ஒரு ஃப்ரெண்டை காப்பாற்றி கூட்டு வராருன்னா எவ்வளோ பெரிய ஒரு திக் ஃப்ரெண்டாக இருக்க முடியும். கண்டிப்பாக அந்த வயசில் வந்து இந்த பசங்களுக்கு வந்து எங்கே நம்ம போகக்கூடாதுன்றோமோ அங்கே தான் போவாங்க. இதை செய்யாதன்னா அதை தான் செய்வாங்க. அப்படி தான் இவங்களுக்கும் வந்து ஏற்பட்டிருக்கு. அங்கே போகக்கூடாதுன்னு போர்டு இருக்குது, ஆனால் அவங்க எல்லை மீறி போகிறாங்க.
கண்மணி அன்போட காதலன் நான் நான் எழுதும் லெட்டர் சி மடல்.
எந்த ஒரு விஷயமே அப்படி தான், எல்லை மீறி போகிறப்ப ஆபத்துகளும் நம்மளுக்கு வருன்றதை உணர்த்துது இந்த படம் இல்லையா?
இதை கடுதாசி வச்சுக்கலாமா?
இது வந்து அந்த பதினோரு பேர் ஃப்ரெண்ட்ஸ் வந்து அவங்களும் அனுபவத்தில் புரிஞ்சிருக்காங்க.
ஆனா கடிதமே இருக்கட்டும். படி.
இன்றைக்கி வந்து நமக்கு வந்து இதை கதையாக சொல்லியிருக்காங்க.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே.
ஆனால் இது எப்பயோ நடந்த கதை. ஆனால் இப்போ தான் நமக்கெல்லாம் தெரியுது இல்லையா? உண்மையில் வந்து இந்த ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் வந்து ஒரு ஹேண்ட்ஸ் ஆஃப். ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு திக்கான ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் உலகத்தில் பார்த்ததே கிடையாது. இந்த மாதிரி ஒரு கேவுக்குள்ளே போய் த தவிச்சிட்டு இருக்க ஒரு ஃப்ரெண்டை காப்பாற்றி கூட்டுட்டு வந்து உண்மையிலே அவருக்கு உயிர் கொடுத்து மீட்டெடுத்த இந்த ஃப்ரெண்டுக்கு ரொம்ப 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 ஒரு பெரிய சல்யூட்டுங்க. இந்த மாதிரி ஒரு மூவி நான் பார்த்ததே கிடையாது. அமேசிங்கான மூவி, கண்டிப்பாக போய் பாருங்கள், தேட்டரில் போய் பாருங்கள். சூப்பரான ஒரு மூவி பார்த்துட்டு இப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.